கடவுள் இல்லை, சாமி இல்லை, கோயிலுக்கு போகிறவங்களாம் அயோக்கிய பையன், கோயிலுக்கு போகிறவங்களாம் திருட்டு பையன், கோயிலுக்கு போகிறவங்களாம் முள்ள மாதிரி பையன், இப்படியெல்லாம் சொன்ன கலைஞர், பெரியார், அதுக்கு முன்னாடி உள்ள அண்ணாதுரை, இவெல்லாம் சொன்னாங்கல்ல. இந்த திமுக அரசாங்கம் இப்போ ஆட்சி செய்யுதுல, இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்? சாமிக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, கோயிலுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் இந்த கோயிலில் தலையிடவே மாட்டோம் அப்படி சொல்லணுமா வேண்டாமா? அதை விட்டு போட்டு இந்த மானங்கட்ட கேடுகட்ட இந்த திராவிட திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்து அறநிலையத்துறைங்கிற பேரில் கோயிலுக்குள்ள சாமியே கும்பிடாதவன், துண்ணூரே பூசாதவன், எதுவுமே பண்ணாதவனை கோயிலுக்குள்ள அனுப்பியிருக்கான். அவன் கோயிலுக்குள்ளே போய் என்ன செய்கிறான்? அங்கே உள்ள பூஜைகளை தலையிடுறான், தினசரி நித்தியப்படியில் ஏதாவது பிரச்சனை பண்ணுறான். அங்கே வந்து என்ன பண்ணுறான்? போய் கோயிலுக்குள்ளே அண்ணாதுரை செத்து போனதுக்கு தேவசத்துக்கும் கலைஞர் செத்து போனதுக்கு தேவசத்துக்கும் தேவச சாப்பாடு போடுறான். இது வந்து அறிவாலயமா இல்லை கலைஞரோட வீடா? இது கோபாலபுரமா? கோயில் எல்லா கோயிலோட பாரம்பரியத்தை கண்பாட்ட கலாச்சாரத்தை அழிக்கிற விதமாக இந்த அறநிலையத்துறை செயல்படுது. இதற்கு எல்லா கோயில்லையும் திமுக காரனை கொண்டு போய் அறங்காவலராக போட்டிருக்கான். யார் வீட்டு காசுல யார் அப்பனுக்கு சோத்து போடுறது? ஊரா வீட்டு நெய்யே முண்டாட்டி கையே கேட்குறவன் கேன போயிடலாம் தான் கேஆர் விஜய் கொண்டையில் கேடிவி தெரியுங்கிற கதையாக இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது? நம்ம காசு எடுத்து நம்ம பக்தர்கள் போடுற காசு, பார்க்கிங் போடுற காசு, அந்த அர்ச்சனை பண்ணுற காசு, அபிஷேகம் பண்ணுற காசு, இந்த காசெல்லாம் திருடி கொண்டு போய் எவன் செத்ததுக்கோ எவன் வீட்டுக்கோ சாப்பாடு போட்ட கதையாக இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? அவன் கல அண்ணாதுரைக்கு தவச சாப்பாடு.